இங்க ஒருத்தர் முக்காடு போட்டுன்னு இருக்கிறாரு பட்டையா. அவங்க போட்ட புத்தகத்திலேயே நெத்தியில பட்டைய போட்டுதான் வள்ளலார். அந்த போட்டோவை பார்த்த உடனேதான் எனக்கு பளிச்சுன்னு என்ன இது, என்ன இவர் கடவுளே இல்லைன்னு இவர் பட்டையோட போட்டு ஒருத்தர ஒரு இருக்கிற வருமானம் சிங்கிள் ஏன் நீங்களே நான் குடும்பம் பண்ணணும். அப்போ செலவு வந்து ரொம்ப சிக்கனமா பண்ணணும். ஆனா அறிவு தாகம் இருக்குது. அப்போ புத்தகங்கள்லாம் வாங்குவேன். அப்ப பார்த்தா இதுவே ஒரு ஐம்பது ரூபாயா இருந்தா நான் வாங்கியிருக்க மாட்டேன். இன்னைய வரைக்கும் எனக்கு அறிவு வந்திருக்கேன். ஆனா அன்னைக்கு ஐம்பது பைசான்றதுனால கொடுத்திருக்கிறேன் கட்சிக்காரங்களுக்கும் பொதுமக்களுக்கும். அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தா எழுபத்தி ஒன்பது பாடல்கள் இருந்தது. இப்ப நான் சொல்றேன் தெரியாது. நான் அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு பார்த்தா பெரியார் என்னெல்லாம் சொல்லி இருக்கிறாரோ அது அத்தனையும் இந்த எழுபத்தி ஒன்பது பாடல்லையும் சாதி இல்லை, மதம் இல்லை, சமயம் இல்லை, சிலை வழிபாடு கூடாது, அப்படி இப்படி ஏன் தெரியாது. வடலூருக்கு போகணும்னு மட்டும்தான் தெரியும். அப்போ வடலூருக்கு போறோம், அங்க மூடியே இருக்குது. மேட்டுக்குப்பத்துக்கு போறோம், மூடியே இருக்குது.